எல்லோருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம இயற்கை விவசாயத்தில் பயன்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஃபெர்டிலைசர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபெர்டிலைசரில் என்பிகேன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற மிக முக்கியமான சத்துக்கள், ஒரு செடி வளர்ச்சிக்கு தேவையான மிக முக்கியமான சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. அது போக நுண்ணுயிரிகளினுடைய பெருக்கம் நிறைய இருக்குது இந்த ஃபெர்டிலைசரில். இந்த ஃபெர்டிலைசர் வந்து மாதத்துக்கு ரெண்டு தடவை கொடுத்தா ரொம்ப நல்லது. இல்லையா முடியலன்னா மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் செடிங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா வளரும். அதாவது ஈல்டு நமக்கு எக்கச்சக்கமாக கிடைக்கும். நிறைய பூக்கள், காய்கள், கனிகள் அந்த மாதிரி நிறையவே நம்ம எடுக்கலாம். வாங்க, அது என்ன ஃபெர்டிலைசர்னு நம்ம பார்க்கலாம். அதில் நிறைஞ்சிருக்க சத்துக்களை பற்றியும், அது நமக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் பற்றியும், அது எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் சொன்ன இயற்கை விவசாயத்தில் பயன்படக்கூடிய மிக முக்கியமான ஃபெர்டிலைசர் என்னன்னா ஜீவாமிர்தம். இந்த பேர் கேட்கும் போதே நம்ம மனசுக்கு ஒரு நல்ல வைப்பு கிடைக்குது இல்லை? ஜீவாமிர்தம் எப்படி இருக்குது பாருங்கள் பேர். அதே போல தான் அதனுடைய செயல்பாடுகளும் இருக்குது. இது எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது நாட்டு மாட்டு சாணம், அதனுடைய கோமியம், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம தோட்டத்து மண், அப்புறம் ஏதாவது பயிர் வகைகள் மாவு இருக்கு இல்லையா, பயிர் மாவு இருக்கு இல்லையா அது, அப்புறம் கொஞ்சமாக கரும்பு சர்க்கரை, இதெல்லாம் கலந்து ஒரு நாள் புளிக்க வச்சு உடனடியாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஃபெர்டிலைசர் இது. இதை தயாரிக்கிறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதெல்லாம் கிடையாது. பட் ஆனால் நாட்டு மாட்டு சாணமும் கோமியமும் கிடைக்கணும். அது மட்டும் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதனுடைய பலன்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த ஜீவாமிர்தத்தில் என்பிகேன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற மிக முக்கியமான சத்துக்கள்லாம் நிறையவே இருக்குது. அது போக நுண்ணுயிரிகள் வந்து எக்கச்சக்கமாக உருவாகும் இந்த ஜீவாமிர்தத்தில். இந்த பொருளை நம்ம வந்து செடிக்கு கொடுக்கும் பொழுது மண் வளம் வந்து ஜாஸ்தி ஆகும். செடி வந்து நல்லா வளரும். பயிர்கள் பயிர்களுக்கும் நம்ம தோட்டத்துலலாம் பார்த்திங்கன்னா ஏக்கர் கணக்கில் இருக்கிற பயிர்களுக்கெல்லாம் அந்த பம்ப் செட் எடுத்து விட்டு இந்த ஜீவாமிர்தத்தையும் சைமில்டேனியஸாக அப்படியே கலந்து விட்டுருவாங்க. அப்போது பயிர்களுக்கு சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு சூப்பராக வளரும். கெமிக்கலினுடைய அந்த தேவையை வந்து கண்டிப்பாக குறைச்சிருது இந்த ஜீவாமிர்தம். செடிகளுக்கு நோய் எதிர்ப்பு சத்து வந்து நல்ல இம்யூனிட்டி பவர் நிறைய கொடுக்குதுங்க. அது போக வேர் அழுகல் நோய், வேர் கரையான், வேர்ப்புழு போன்ற எந்த நோயும் வராமல் பாதுகாக்குது. மண்புழுக்களினுடைய எண்ணிக்கை வந்து எக்கச்சக்கமாக உருவாகுது. அதனால் மண்ணும் காற்றோட்டமாக இருக்கும்போது நல்ல செடியினுடைய வேர் வளர்ச்சி சூப்பராக இருக்கும். அதே போல் நுண்ணுயிர்களினுடைய வளர்ச்சி பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகிறதுனால மண் வளம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஜீவாமிர்தத்தை நம்ம வந்து செடிங்களுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த மண்ணில் இருக்க சத்துக்களை ஈஸியாக நம்ம செடியினுடைய வேருக்கு உறிஞ்சுறதுக்கு இது உதவி பண்ணுதுங்க. அதே போல் மொத்தத்தில் ஜீவாமிர்தம் மண்ணை வந்து நல்லா வளமாக்கி பயிர்களுக்கும் செடிகளுக்கும் தேவையான சத்துக்கள் வந்து முழுமையாக கிடைக்கிற மாதிரி பண்ணுது. இயற்கை விவசாயத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு மிக முக்கியமான ஒரு பொருள் தான் இந்த ஜீவாமிர்தங்க. இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தி ஆகிறதுனால செடிகளுக்கு நோய் தொந்தரவு அவ்வளவா வரவே வராது. அதாவது சாதாரணமாக ஒரு மண் இருக்குதுன்னா கூட அதை நல்ல வளமான ஆரோக்கியமான மண்ணாக மாற்றிட்டு மிகச்சிறந்த சாயில் ஹெல்த் பூஸ்டராக இந்த ஜீவாமிர்தம் பயன்படுது. மண் ஆரோக்கிய பூஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். வாங்க அது எப்படி கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கேன். இந்த ஜீவாமிர்தம் நல்லா புளிச்சிருச்சு, ரெண்டு நாள் ஆச்சு. இது மாதிரி நல்லா வலது பக்கமாக சுற்றிக்கணும். இடது பக்கம் வலது பக்கம் அந்த மாதிரி மாற்றி மாற்றிலாம் சுற்றக்கூடாது. நல்லா கிளாக் வைஸ் மட்டும் சுற்றிட்டு ஒரு பத்து லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு அரை மக்கு மட்டும் எடுத்துக்கோங்க போதும். ரொம்ப கெட்டியெல்லாம் ஊற்றக்கூடாது. நல்லா தண்ணியாக ஊற்றுற வரைக்கும் நமக்கு வேர் நல்லா உறிஞ்சிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பத்து லிட்டர் தண்ணியில் அரை மக்கு எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலர் பாருங்கள் எப்படி மாறிடுச்சு பாருங்கள். அப்படியே அந்த பச்சை பசேன்னு சாணி கலரில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இதில் நுண்ணுயிர்கள் நிறைய இருக்குங்க, லட்சக்கணக்கில் இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு செடிக்கு நல்லா ஒரு ஒரு மக்கை எடுத்து ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா செடிகளுக்கும் பூச்செடி, காய் செடி, பழச்செடி, அந்த மாதிரி கீரைகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாங்க. இது ஜாஸ்தி கொடுக்குறோமே அப்படின்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. செடிகளுக்கு எந்த பாதிப்புமே உண்டாக்காது இந்த ஜீவாமிர்தம். அதனால தான் இயற்கை விவசாயத்தில் இதை வந்து தலைமேலே வச்சு கொண்டாடுறாங்க. எந்த செலவும் கிடையாது. நாட்டு மாட்டு சாணம், கோமியம் இதெல்லாம் மட்டும் ப்ராப்பராக கிடைக்கிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக ரெடி பண்ணி செடிங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நான் வந்து மாதத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு தடவை கொடுக்க பார்ப்பேன். இல்லையா மாதத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். இந்த மாதிரி லைனாக எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துட்டு வரலாம். பாருங்கள், இது கொடுக்கறதுனால நமக்கு ஈல்டு எப்படி கிடைக்கிது பாருங்கள். ஒரு சின்ன செடியாக இருந்தாலையும் நிறைய பூ வரும், காய்கள் வந்து எக்கச்சக்கமாக பிடிக்கும், பூக்கள் நிறைய பிடிக்கும். இங்கே பாருங்கள், அந்த காயினுடைய சைஸ் பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருக்கும்.
பச்சை மிளகா வந்து சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு ஈல்டு கொடுத்துருக்கு இந்த தடவை. இது வந்து தேர்ட் டைம் நான் வந்து அறுக்கிறது. எவ்வளோ சின்ன செடி தான் பாருங்கள், பெருசாலாம் கூட நான் வளரவே விட மாட்டேன். நல்ல மீன் அமிலமும் தெளிச்சிட்டே இருந்தோம்னா அந்த நோய் சுருட்டெல்லாம் வரவே வராது. இங்கே பாருங்கள் என்ன சைஸில் எவ்வளோ செலு செலுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இதே போல் தான் மல்லிப்பூ, ரோஜாப்பூ, செண்பகப்பூ எல்லா பூவுமே நிறைய பூக்கும். ஜீவாமிர்தம் வந்து அவ்வளோ வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒரு ஃபெர்டிலைசருங்க. ஸோ மண் வளம், பயிர் வளம், அதாவது செடியினுடைய வளம், செடியினுடைய அந்த ஹெல்த்து, அந்த என்ன சொல்கிறதுங்க, நல்ல சிலு சிலு சிலுன்னு வளரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை வந்து ஜீவாமிர்தம் ரெகுலராக நம்ம கொடுக்கும் பொழுது நீங்கள் கண் கூட நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த செடியில் எவ்வளவு பச்சை மிளகா விட்டுருக்கு பாருங்கள். எல்லாம் ஒரே சைஸில் இருக்கும் பாருங்கள். செடி முழுவதுமே ஒரே ஹைட்டில் இருக்கும். ஒரு ஒரு செடியில் இருக்கிற மாதிரியே வளர்ச்சி தான் எல்லா செடியிலையுமே இருக்கும். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ பக்கம் நான் இன்றைக்கி அறுத்துட்டேன். இன்னும் அறுத்தோம்னா ரெண்டு கிலோ மிளகா இருக்கும். நான் கொஞ்சம் பழுக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கேன். நிறைய மிளகா பழுத்தும் இருக்குது. இங்கே பாருங்கள், குண்டு மிளகாலாம் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ஷைனிங்காக இருக்கும். காய் வந்து ஷைனிங்காக இருக்குங்க. பார்த்தீங்களா? வெண்டைக்காயெல்லாம் சைஸ் பாருங்கள் எவ்வளோ நீள நீளமாக. செடியிலேயே காமிக்கிறேன் பாருங்கள் வெண்டைக்காய் சைஸு எவ்வளோ நீட்டமாக இருக்குன்னு. நேற்று தான் கத்திரிக்காயெல்லாம் நான் அறுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி எனக்கு இந்த வீடியோ கொடுப்பேன்னு எனக்கு பிளான் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுனால காய் அது நேற்றே அறுத்துட்டேன். இல்லைன்னா இன்றைக்கி அறுத்துருப்பேன். பாருங்கள், செடியில் வெண்டைக்காய் என்ன சைஸில் இருக்குது பாருங்கள். ஸோ நம்மளுடைய மாடி தோட்டத்தில் இருக்க செடிகள் எல்லாம் இந்த அளவுக்கு செலு செலுன்னு இருக்கிறதுக்கு காரணமே நான் கொடுக்குற மிக முக்கியமான ஒரு உரத்தில் இந்த ஜீவாமிர்தமும் ஒன்று. மாதுளம் பழம்லாம் பாருங்கள், மேலெல்லாம் இந்த கருப்பு டாட்லாம் அவ்வளோவா இல்லாமல் செலு செலுன்னு வந்திருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ரோஸ் பெஸ்டி உரம் வேணும்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ரிசல்ட் இருக்கும். பதினஞ்சு இருபது நாளில் சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இன்றைக்கி மாடி தோட்டத்தில் பூத்த நம்ம பூக்கள் எல்லாமே பறிச்சிட்டோம். இந்த பீட்ரூட் கலரில் ஒரு ரோஸ் லாஸ்ட் டைம் நான் வாங்கினேன், அந்த பூவுமே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர் பாருங்கள். இதுதான் இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நான் பறித்த பூக்கள் அத்தனையும் உங்களுக்கு அழகாக டிஸ்பிளேயில் வச்சுருக்கேன் பாருங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய சேனலை இப்போ தான் மொதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணுற ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye from Latha.